தாரா பலன்கள் பற்றி பார்த்துடலாம். தாரை உபயோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தாரை உபயோகம் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்க சமயத்தில் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு அப்படின்றது நமக்கு நிச்சயம் கிடைக்கும். ஃபஸ்ட்டு செல்ஃப் ப்ரொடெக்ஷன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது ஜென்மதாரை வழிபாடுகள் பயன்படுத்தும் பொழுது உடல் ரீதியான உபாதைகள், அதுக்கப்புறம் கண்திஷ்டியிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து நம்ம ஈஸியாக நம்மளே செஞ்சுக்க முடியும். இதற்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகருடைய வழிபாடும் ராமருடைய வழிபாடும் தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்ன்றது ஜாஸ்தியாகும். உடல் உபாதைகள்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம். அடுத்து ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு பண தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு எதிர்பார்ப்போம் இல்லையா? இந்த விஷயங்கள் சரியாகிறதுக்கு பாம்பு புற்றுக்கு பால் விடுறது, இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து பண்ணுங்கள். அதே சமயத்தில் காமதேனு வழிபாடும் பண்ணுங்கள். இந்த இரண்டு வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணும்பொழுது பண ரீதியான முன்னேற்றங்கள் வரதை கண்கூடாக பார்க்கலாம். பண தடைகள் நிவர்த்தி ஆகிறதையும் பார்க்கலாம். கோவிலுக்கு போகும்பொழுது காமதேனு வந்து கோவிலெல்லாம் இருக்கான்னு தெரியல, வீட்டில் படமாக வாங்கி வச்சுட்டு அதுக்கு நீங்கள் ரெண்டு விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். ஃபோனில் வந்து வால்பேப்பராக வச்சு கண்கூடாக பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்குங்க. அடிக்கடி கண்ணில் படும்பொழுது அது வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவேட் ஆகிறதுக்கு உண்டான டைம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து சேமதாரை. சேமதாரை அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு பூர்வீக கர்மாக்கள் ஏதாவது இருக்கிற பட்சத்தில் தான் நிறைய தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கர்மாக்கள்லேருந்து நம்மளை விடுவிச்சுக்கிறதுக்காக தான் இருக்கிறது நான்காவதாக வரக்கூடிய சேமதாரைகள். இதில் வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்கள் படங்களை வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்ல பலன்கள் கொடுக்கும் உங்களுக்கு. அதே சமயத்தில் கோவில் கோபுரங்களில் நீங்கள் வழிபாடு பண்ணலாம், ஹனுமன் வழிபாடு பண்ணுங்கள். இந்த வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணும்பொழுது பூர்வீக கர்மாக்கள்லேருந்து நீங்கள் உங்களை விடுவிச்சுக்கலாம். அடுத்து சாதகதாரை. பாதகமான சூழ்நிலைகள் கூட சாதகமாக மாற்றுறதுக்கு உண்டான ஒரு தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சாதகதாரைகளுக்கு உண்டு. ஸோ சாதகதாரை வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணும்பொழுது நமக்கு அளவுக்கு அதிகமான நன்மைகள் தன்னால் ஈர்த்து கொடுக்கறதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். மகாலட்சுமி மற்றும் விநாயகர் வழிபாடு தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்க பட்சத்தில் எப்பேற்பட்ட சூழ்நிலையும் பாதகமாக இருக்கிறது சாதகமாக மாறும், நல்ல விஷயங்களை ஈர்த்து கொடுக்கும். இது வந்து ஃபோனில் ஒரு வால்பேப்பராக வச்சுக்கிட்டு கண்ணில் படுற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கோங்க. அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்கிறது ஒரு நல்ல விஷயத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அடுத்து மித்ரதாரைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவனுடைய வழிபாடும் அதுக்கப்புறம் நரசிம்மர் வழிபாடும் வருது. இந்த வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணும்பொழுது நம்ம ரொம்ப வந்து துவண்டு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்பொழுது மாரல் சப்போர்ட்டு, நமக்கு தோள் கொடுத்து உதவக்கூடிய தன்மை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான நபர்கள் நமக்கு திடீர்னு உறவாடி நமக்கு நல்லது செஞ்சு கொடுப்பாங்க. இதெல்லாம் தெய்வ சக்தியால் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இந்த வழிபாடுகள் செய்யும் பொழுது நமக்கு அளவுக்கு அதிகமான நன்மைகள் வரத்துக்குண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் விசாக நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் அனுஷ நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.